புகும். புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கும். ரெண்டாவது நாள் மலர்ந்து ஏழாவது நாள் மலர்ந்திருக்கும். முப்பதாவது நாள் முழு பிண்டமாகும். இரண்டாவது மாதம் தலை உண்டாகும். மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகும். நான்காவது மாதம் பாதம் உண்டாகும். ஐந்தாவது மாதம் முதுகெலும்பு உண்டாகும். ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகும். ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகும். எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகும். ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகும். பத்தாவது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறிக்கொண்டே வரும். காயமே இது பொய்யடா, பெருங்காற்றடைத்த பையடா, மாயனார் குயனார் செய்த மண்ணும் பாடின ஓடடா, உப்பு நீர் ஓட்ட முந்தி ஒட்ட வைத்த கூடு, உழுத்த தோளும் வெளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடு. இந்த ஆறாவது மாதம் ஜீவன்கிற உயிர் உண்டாகுதா? உயிர் வந்த உடனே ஏழாவது மாதம் வளகாப்பு கொண்டாடணும்.
ஓ,
குழந்தைக்கு உயிர் வந்துருச்சுன்னா குழந்தை தாயை கவனிக்கும். தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் கோவப்பட்டா புள்ள கோவப்படும், தாய் சிரிச்சா புள்ள சிரிக்கும். அதனால ஆறாவது மாத்தையிலேருந்து பத்தாவது மாதம் வரைக்கும் கருவில புள்ளையை சுமக்கிற தாய்மார்கள் தயவு செய்து கோவப்படாம, பொறாமப்படாம, துக்கப்படாம சந்தோஷத்தோடு ஆலயங்களுக்கு சென்று நல்ல இலக்கியங்களை தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவருட்பா, திருப்பாவை, திருவெம்பாவை, அப்படிப்பட்ட திருக்குறள் இவை போல நல்ல இலக்கியங்களை கேட்க, வீர வரலாற்றுகளை படிக்க படிக்க கேட்க, நல்ல சங்கீதம் கேட்டு வளர்ந்தால் அந்த பிள்ளையும் எந்த குழந்தை நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை என்று அப்படி வளர்த்து எடுக்கலாம்.
அன்னை வளர்ப்பது இது.
அதுதான் உண்மை.
எப்போ எப்போ கருவில் இருக்கையில் நீங்கள் போங்க, அங்கே ஓடுற சீரியல் காலையில் பத்து மணிக்கு போடுற டிவி ராத்திரி பத்து மணி ஆனாலும் அந்த சீரியல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
கருவில் இருக்கையில கருவில் இருக்கையில ஆமா
அதைத்தான் மாசமான பொம்பளைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்க்க கூடாதுங்கிறதுக்கு தான் நான் இவ்வளவுன்னு சொல்றேன்.
அதில் வர்ற அதில் வர்ற பே பேச்செல்லாம் பாருங்க.
அப்படின்னா
முதல்ல அவளுக்கு கல்யாணம் நடத்த விட்டுருவேனா முத டைலாக்கு. அவ கல்யாணம் பண்ணி உயிரோட இருந்துருவாளா?
இப்படியே பிள்ளைய சுமந்துக்கிட்டு பார்த்தா பொறாம தானே. அந்த சிந்தனை உளவியல் ரீதியா நம்மளை மாத்துறது, இது மடை மாற்றும் செயல். அப்படிதான் இருந்தோம். அதனால தயவு செய்து கருவில குழந்தையை சுமக்கிற தாய்மார்கள் நல்ல சிந்தனையோடு நல்ல செயல்களை கேட்டு நல்ல சங்கீதங்களை கேட்டு வாழணும். அதுதான் நல்ல விதமா இருக்கும். அதனாலதான் தாயை போல புள்ள நூலை போல
அதனாலதான் பத்து மாதம் இங்கே, ரெண்டு மாதம் கணக்கு சரியா போறீங்களா சாமி?
அப்பா. ஆமா, யார் மயனி?
நீங்கள் கணக்கு பிள்ளை மைனா கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவீங்களா?
ஆமா சொல்லுவேன்ல.
எப்படி சொல்லுவீங்க? பார்த்துருவான்.
என்ன கேள்வி கேட்க போற நீ? பெரிய கேள்வி.
ஆ, ஒரு கேள்வியை போட்டு விட சொன்னாங்க.
எட்டருமா எங்க அணி கீதை மீதே இருந்த கலை பட்டருமா நான்மாவில் பாய்ந்ததுவே சித்தர் தோளும் தேவாதி தேவன் திருவொற்றியூர் வரதன் மாவேரி வீதி வர கண்டுன்னு மா கணக்கு, காணி கணக்கு, முந்திரி கணக்கு, கால் வீச அரை முக்கால் எல்லா கணக்கும் என் பாட்டன் கணக்கு கிடது.
குப்பத்தில் குப்பம் சேர்த்து, குப்பத்தில் பாதியை சேர்த்து, பாதியில் பாதியை சேர்த்து, எண்ணெயை சேர்த்தா நூறு வரணும்.
என்னடா அது? ஆஹா, திடீர்னு என்னத்தையே சொல்லிவிட்டான் ஐயா. குப்பத்துல சரி பாதி சேர்த்து சேர்த்து என்ன நூறு வரணும்.
குப்பம் சேர்த்து குப்பத்தில் பாதியை சேர்த்து, பாதியில் பாதியை சேர்த்து, எண்ணெயை சேர்த்தா நூறு வரணும்.
அந்த காலத்துல குப்பமெல்லாம் ஐம்பது முடி இருந்தா குப்பம், நூறு முடி இருந்தா ஒரு குப்பம் நாத்துன்னு அப்படி வச்சிருந்தாங்க கணக்கு. உன் கணக்குப்படி வச்சா கணக்கு. நான் கேட்கிறேன், கட்டியால் எட்டு கட்டி, காலரை முக்கா மாத்து, செட்டியார் இறந்து போனா சிறுபிள்ளை மூணு பேர், கட்டியை உடைக்காம கணக்கோட பங்கு வைக்கணும்.
ஆ ரைட்டு, பங்கு வச்சிருவான்.
சரிதான் வச்சிருவா.
ஆ
இப்போ என்ன, குப்பத்தில் குப்பம் சேர்த்து குப்பம் ஐம்பதும் இல்லை நூறும் இல்லை.
ம்
நூறு போட்டால் கணக்கு வேற மாதிரி போயிடும், ஐம்பது போட்டாலும் போயிடும். இது கொஞ்சம் கணக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. சரி, முப்பத்தாறு வைப்போம்.
ஆ
முப்பத்தாறு ஒரு குப்பம் முப்பத்தாறு முடி.
ம்
குப்பத்தில் குப்பம் சேர்த்து முப்பத்தாறு ரெண்டு.
முப்பத்தாறு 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 எழுபத்தி ரெண்டு
குப்பத்தில் பாதி சேர்த்து முப்பத்தாறுல பாதி பதினெட்டு, அதோட சேர்த்தா எழுபத்தி ரெண்டு பதினெட்டு தொண்ணூறு.
பதினெட்டு எழுபத்தி ரெண்டு பதினெட்டு தொண்ணூறு. ஆ
பாதியில் பாதி சேர்த்து பதினெட்டுல பாதி ஒன்பதை சேர்த்தா அப்போ ஒன்றை சேர்த்தா அப்போ ஒன்றை சேர்த்தா நூறு வந்துருச்சு இல்ல?
ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது நூறு வந்துருச்சுல
குப்பத்தில் குப்பம் சேர்த்து குப்பத்தில் பாதி சேர்த்து பாதியில் பாதி சேர்த்து ஒன்னையும் சேர்த்தா நூறு.
நூறு.
இந்த மாதிரி கதை நிறைய இருக்கியா.
ஆ
ஒரு குளத்துல மலர்கள் இருக்கு, பறவைகள் பறந்து வருது.
ஆ
ஒரு பற ஒரு ஒரு மலருக்கு ஒரு பறவை மீதம் உட்கார்ந்தா ஒரு பறவை மிஞ்சும். ஒரு மலருக்கு ரெண்டு பறவை வீதம் உட்கார்ந்தா ஒரு மலர் மிஞ்சும். எத்தனை பறவை எத்தனை மலர்?
அதை நான் தினமலரில் பார்த்துட்டு வார மலரில் படித்து சொல்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இங்கே என்ன வேலையாக வந்தீங்க என்பதை.
பயங்கரமான ஆளியா நீ, பயங்கரமான ஆள்.
இல்லை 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 சாமி, அது நேக்கா போட்டுட்டு போகணும்.
எவ்வளவு சாதுரியமா. ஆ ஆ
அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நம்ம ஒரு எதிர்பார்ப்பு கொடுத்துட்டு போகணும்.
நல்லது. அது என்னன்னா பறவை நாலு, பூ மூணு.
ஆ மூணு
நாலு பறவை மூணு பூ. ஒரு பூவுக்கு ரெண்டு குருவி உட்கார்ந்தா ஒரு பூ மிச்சப்படுது, நாலு உட்காந்துருது.
மிச்சப்படும்.
ஒரு பூவுக்கு ஒரு குருவின்னா பறவை மிச்சப்படுது.
ஆமாம் ஆமாம்.
சரியா போச்சா? அது மாதிரி கட்டியால் எட்டு கட்டி காலரை முக்கா மாத்து செட்டியார் இறந்து போனால் சிறுபிள்ளை மூணு பேரு கட்டியை உடைக்காம கணக்கோட வாங்க. கணக்கே அதுக்குள்ளதான். கால் அரை முக்கால் வந்துருச்சா?
அரை முக்கால். ஆமாம்மா ஆமாம் சார்.
அதுக்குள்ளதான் கணக்கு இருக்கு. சரி போட்டு இங்க சத்தம் கட்டு.
ஒருவருக்கு உள்ளே இருக்கிறார்கள்.
ஆண்பாளா பெண்பாளா?
ரெண்டு பெண்பால்.
ஆ ஆ ஏன்டா சோகமா சொல்ற?
தந்தையின் பேர் நம்பிராஜன், தாயின் பேர் நங்கை மோகினி.
நல்லா சொல்ற.
வந்தா தானே சொல்ல முடியும்.
இது ரொம்ப ஐயோ ரொம்ப சோகமாயிட்டானே. இரு என்ன பிரச்சனை?
அது எங்கள் ஃபேமிலி குடும்ப கதையை சொல்கிறேன்.
நல்ல மனுஷனுக்கு புள்ள வளர்ந்துருக்கேன் பாரு. டேய் ஒரு அழுகாம சொல்லியா? டேய் என்ன பிரச்சனை? நாளைக்கு தான் நடிச்சு காட்ட போறேன், இங்கே நடிக்கிறேன். சொல்லு விஷயத்தை சொல்லு.
தந்தையின் பேர் நம்பிராஜன், தாயின் பெயர் நங்கை மோகினி.
நம்பி நங்கை மோகினி.
ரெண்டு பேருக்கும் மேரேஜ் மேரேஜ் ஆன அன்னைக்கு நைட்டு எங்கள் அம்மாவை எங்கள் அப்பா டேமேஜ் ஆக்கிட்டாரு.
ஏன்டா
மொதல் ரவுண்டு ஓட்டியிருப்பாரு போல இருக்கு ஆம்பளை பிள்ளை.
என்னது?
மொத பிள்ளை பெற்றது.
சரி
ரெண்டாவது ரவுண்டு ஆம்பளை பிள்ளை. இப்படி தொடர்ந்து ஏழு பிள்ளையுமே ஆம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு. எங்கள் அம்மாவுக்கு எரிச்சல் ஆயிருச்சு.
இந்திரா விட்டு வச்சிருக்க நீ போட்டு. டேய் இங்க ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க நீ.
சரி போனா போயிட்டு போது இருந்தாலும் சும்மா இருக்க வேண்டிய ஆளு.
இருக்க வேண்டியானே
தேவையில்லாமல் ஒரு சின்ன வீடு வேற வச்சு, எங்கள் அப்பா என்ன சின்ன வீடு வேறு செயல்பாடே இல்லை.
நம்பிக்கை வச்சு
அதுக்கப்புறம் சின்ன வீடு தேவையா?
தேவையா?
சின்ன வீடு வச்சு அந்த பொம்பளைக்கு சுத்தமாக புள்ளையே இல்லை.
ஐய
பார்த்துச்சு எங்கள் சின்னாயி, அவளுக்கு மட்டும் ஏழு பிள்ளை, நம்மளுக்கு பிள்ளையே இல்லை. அவங்க பிள்ளைகளை எவனா ஒருத்தரை கொல்லணும்னே முடிவு பண்ணி எங்கள் சின்னாயி என்னைய கொல்லணும்னே முடிவு பண்ணி
யார தங்கமான புள்ள ஒன்னைய கொல்ல நினைச்சிருக்காளையா?
என்ன பண்ணுச்சு, இந்த பொம்பளை தலைவலி வந்த மாதிரி நடிச்சு புளிப்பால் கொண்டு வந்து கொடுத்தா தான் தலைவலி தீரணும்னு என்னைய புலி வேட்டைக்கு அனுப்பிட்டாங்க. இது என்ன கதடா அது?
டேய் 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 இருடா, நீ என்ன நீ ஐயப்பன் கதையை உன் கதை மாதிரியே சொல்லிட்டு வர்ற?
என்ன ஏன் கதை ஐயப்பன் கதை மாதிரி இருக்குமா?
நல்லா உடஞ்சு முடியாது எடுபட்டாலே. என்ன கதை விடுறேன் பாரு, கொஞ்சம் அசந்தா போதும் போல இருக்கு. தலைவலி மாதிரி நடிச்சாகலாம், அப்புறம் புளிப்பால். டேய்
அப்ப என்ன புலிப்பேட்டைக்கு போனப்ப அங்கே ஆஞ்சநேய பெருமாள் வர்றாரு.
ஏய்
ஆஞ்சநேய பெருமாளுக்கு ஒரு கனி கிடைக்குது. அவர் வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. யார் இந்த உலகத்தை முதல்ல சுத்திடுறாங்களோ அவங்களுக்கு தான் கனி சொல்லி ஆஞ்சநேய பெருமாள் போட்டி வைக்கிறாரு.
இருடா, ஏன்டா போட்டு குழப்பம்? இருடா, எனக்கே மயக்கம்.
அப்போ போட்டியில வந்து ராமே வந்து அவர் பொண்டாட்டியை தள்ளிக்கிட்டு காட்டுக்கு போயிட்டாரு.
இருடா, எனக்கே மயக்கம் வந்துடும் போல இருக்கு.
ராமாயணம் தெரியுமா தெரியாதா சாமி?
ராமாயணத்தை
ராமாயணத்தை நீங்க மொத்தம் எத்தனை நீங்க வச்சிருக்கீங்க?
ராமாயணத்துல ஆறு காண்டம் ஏழு காண்டம் இருக்கு.
ஏழு காண்டம் வச்சிருக்கீங்களா?
ஆமா வச்சிருக்காங்களா?
என்ன என்ன ஐட்டங்களோ சாமி, ஏழு காண்டம் வச்சிருக்கேன்.
விளையாட்டு.
நீங்க என்னென்ன காண்டம்னு சொல்லவே இல்லை சாமி.
ஐயோ படுத்துறானே. டேய்
எத்தனை வாங்குனீங்க? ஏழா?
ஏழு காண்டம் இருக்கு.
ஏன் நான் வாங்கினேன் மூணு தான் சாமி.
பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர.
நான் வாங்கினேன் மூணு தான் கொடுத்தாங்க சாமி.
என்கிட்ட சொல்லி நான் வாங்கிட்டு இருப்பேன்ல. ஆ
தெரியாம போச்சு சாமி. அவன் எவ்வளவு கொடுத்து வாங்குனீங்க?
அது ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆயிரத்தி ஏமாத்தி விட்டாங்க சாமி, உங்களை ஏமாத்தி விட்டாங்க சாமி.
ஏன்
முப்பது ரூபாய்க்கு மூணு காண்டம் கொடுத்தாங்கய்யா. நீ ஏழ்நூறுவா கொடுத்து இப்படி ஏழு காண்டம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
எவ்வளவு கேவலப்படுத்துறேன் கேட்டுக்க எரியா அடுவால.
முப்பது ரூபாய்க்கு மூணு காண்டம் கொடுக்குறாங்க சாமி. என்னென்ன காண்டம் வாங்குனீங்க?
டேய் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம்.
உத்திர காண்டமா?
ஆமா
நீங்க சொன்னது இவ்வளவு நேரம் உத்திர காண்டமா?
ஆமா.
நான் இவ்வளவு நேரம் சொன்னது குத்துற காண்டத்து.
முகரைய பாரு, முகரை நல்ல மனுஷனுக்கு புள்ள வளர்ந்துருக்கேன் பாரு நம்பிக்கை. டேய் இது முறை இல்லை சொல்லிவிட்டேன். ஆமா
எங்க அப்பனுக்கு நான் பிறந்த முறை இல்லையா?
டேய்
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன சாமி இப்படி சொல்லிவிட்டீங்க?
இல்லைடா, அதெல்லாம் முறைதான். உன் பேசுறது முறை சரியில்லை. சரி இருக்கட்டும், வள்ளியை பார்க்கணும்.
சரி சரி சரி. ஆ அவள் தான் அனைத்தும், அவளே தான், அவளே தான்.
ஆ அவளே தானா? கூப்பிடுங்க, வள்ளியை கூப்பிடுங்க.
தங்கச்சி வாயினரே இன்னைக்கு தான் தங்கச்சின்னு கூப்பிடுறேன்.
ஆ
என்னை மன்னித்து விடு இறைவா. இறைவா, உன் மாளிகையில் எத்தனையோ தங்கச்சி வாடா, என் குய்யா குப்பேன் வாடா.
எத்தனையோ
கனவிதுதான் நினைவிதுதான் உலகினிலே நம்ம யார் வெல்லவார் யார் வெல்லவார்.
ஓ
ஓ
தங்கச்சி எப்படி எப்படிலாம் வளர்த்தீங்க?
தங்கச்சியை வளர்த்தோம் பாரு, வளர்த்தோம்.
சோலை மலை ஓரம் சோடி குயில் பாடும்,
பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா, சோலை மலை ஓரம் சோழ குயில் பாடும்,
சோடி குயில் பாடும்.
பாட்டாளே நான் கோர்த்த பூமாரமே, வழி தேடி நம் காதல் தேவாரமே. உன் பாடல் நான் பாட தேனூருமே, நீ எனக்கேது குறைவாகுமே. பாடி அழைத்தே உனையே வருவாய் குயிலே, தேடி தவிக்கும் மனமே தினமாமயிலே, காதலெனும் ராகம் தாளம் கூடும் இடமே. வாங்க அண்ணா, வாங்க அண்ணா. என்னை அழைத்த காரணம் என்ன?
நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
நாரத மகாமுனிவர் வந்தவருக்கு வரவேற்பு கொடுத்தீங்களா?
ஆமா, வரவேற்பு கொடுத்தம்மா.
நீங்க முதியவர் வரவேற்பு கொடுத்துட்டீங்க, மூத்தவர் எனக்கு மூத்தவர் நீங்க.
முதியவர் இல்லம்மா.
ஆமா, நீங்க வரவேற்பு கொடுத்துட்டீங்க.
ஆமா ஆமா,
அவரை சந்திக்கணும்னு நானும் ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறேன்.
அப்படி போடு அருவாள நச்சுன்னு. ஆ.
கவிச்சுடர் கம்பன்.